அம்சிக்கான நீதிக்கான குரலை நிலைநாட்ட வேண்டும்.
என் மௌனம் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம். மௌனத்தை கலைப்போம் எனும் துணைப்பொருளில் உயிரிழந்த மாணவிற்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாணவியின் ஆத்மா சாந்தி வேண்டியும் அவருக்கு நீதி வேண்டியும் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டி அணிந்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். பரிதாபம் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும். ஒன்றாய் எழுந்தால் சீண்டல் அழியும். தண்டனை இல்லையெனில் குற்றமும் தொடரும். தண்டனை இல்லை என்பதே குற்றவாளியின் தைரியம். என் உடலை உன் உரிமை என எண்ணாதே. அரசின் மௌனம் சீண்டலுக்கான அமைதி பத்திரம் போன்ற பதாதைகளை ஏந்தியும் சோகங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மகஜரும் வாசிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மாணவிற்கு ஏற்பட்ட நிலைமை இன்னும் ஒரு மாணவிற்கு ஏற்படுவதற்கு முன்னர் இவ்வாறான செயற்பாடுகளுக்கான சட்ட நடவடிக்கைகள் கடுமையானதாக ஆக்கப்பட வேண்டும் என இதன் போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
அம்சிக்கான நீதிக்கான குரலை நிலைநாட்ட வேண்டும். பொது அமைப்புகள், பெண்ணியம் சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலே இறங்கி அதற்கான தீர்வுகளை பெறுகின்ற இந்த சமூக உணர்வோடைய சமூக பற்றாளர்களை இங்கே இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே அம்சிக்கான நீதிக்கான குரலை நிலைநாட்ட வேண்டும். எதிர்வரும் காலங்களிலே எந்த ஒரு மாணவிக்கும் இவ்வாறான துயரியல் சம்பவம் இடம்பெறக்கூடாது என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு இன்று மட்டக்களப்பு மண்ணிலே நீதிக்காக நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட சிறுமிக்கான துரிதமாக அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவ்வாறான ஒரு காமுகன் இந்த செயலிலே ஈடுபட்டிருந்தால் அவருக்கான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன்
இடத்தில் கூடியிருக்கின்றோம். எங்களுக்கான தேவை குரல். அம்சிகாவின் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட எங்கள் ஓர் சகோதரிக்காக நாங்கள்.